Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ வந்து jailer2 படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. jailer2 படத்தோட தற்போதைய ஷூட்டிங் பார்த்திங்கன்னா வந்து கர்நாடக மாநிலம் மைசூரில் வந்து நடந்துகிட்ருக்கு. ஜெயிலர் 2வில் வந்து ரஜினி சார் கூட மறுபடியும் வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஜெயிலர்லேயும் வந்து அவங்க தான் வந்து நடிச்சிருந்தாங்க. படையப்பா படத்துலேயும் நீலாம்பரி கேரக்டரில் பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, director Nelson Dilipkumar, young talented மற்றும் பிளாக் பஸ்டர் டைரக்டர் NELSON திலீப்குமாரோட பர்த்டே இன்றைக்கி. அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து Style Star channel சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து jailer2 படப்பிடிப்பு அந்த செட் இருக்குது பார்த்தீங்களா, jailer2 sets, அங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கேக் கட் பண்ணி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கேக்கை வந்து ரஜினி சார் வந்து NELSON திலீப்குமாருக்கு ஊட்டுற மாதிரி இமேஜஸ்லாம் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் வெளியிட்ட அந்த இமேஜஸை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஜினி சார் வந்து பொக்கே கொடுக்குறாரு NELSON திலீப்குமாருக்கு. அது ஒரு ஸ்டில் மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ரெண்டு ஸ்டில் அப்படியே வரிசையாக உங்களுக்காக வந்து மொத்தம் 3 ஸ்டில் 4 ஸ்டில் வருது. அது வந்து வேறு லெவல். இன்றைக்கி வந்து செலிப்ரேஷனே வந்து அங்கே jailer2 செட்ஸ்லேயே வந்து கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வந்து yogibabu நிற்கிறாரு பாருங்கள், காமெடி கிங் yogibabu, ஓகேங்களா. ஜெயிலர்லேயும் வந்து அவர் வந்து நடிச்சிருந்தார், தர்பார்லேயும் நடிச்சிருக்காரு, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ரஜினி சார் கூட 3வது முறையாக இணைஞ்சிருக்காரு yogibabu. உண்மையிலேயே வந்து இது வந்து கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் 21ஆம் தேதி NELSON அவரோட வந்து பர்த்டே. NELSON வந்து நிறைய வெற்றி படங்களை இயக்கியிருக்காரு. ஜெயிலர் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாச்சு. 650 கோடிக்கு மேலே வசூலாச்சு. 2023ஆம் தேதி, 2023ஆம் வருஷம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ jailer2 வந்து அடுத்த வருஷம் வந்து ஏப்ரலில் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அநேகமாக வந்து jailer2 படத்தோட அந்த படப்பிடிப்பில் வந்து நெல்சனுக்கு வந்து பிறந்தநாள் இன்றைக்கி வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா வந்து டிசம்பர் வரைக்கும் போகும் அப்படிங்கிறத ரஜினி சாரே வந்து நம்மளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார், அப்டேட் கொடுத்துருந்தார், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ரிலீஸ் பார்த்திங்கன்னா அடுத்த வருடம் 2026ஆம் வருடம் கோடை விடுமுறைக்கு வந்து வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. கோடை விடுமுறைக்கு தான் வருது, ஓகேங்களா. இந்த வீடியோ பற்றி கீழே ஒரு கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் NELSON திலீப்குமார் அவர்களுக்கு Style Star channel சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.